நாளைய விசேஷங்கள். நாளைய பொழுது எல்லோருக்கும் நலமாகவே விடியட்டும். நாளைக்கு புதன்கிழமை காலை 6லிருந்து 7 வரை புதனுடைய நல்ல நேரம். இந்த நேரத்தில் படிக்கும் குழந்தைகள் புத பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு. தாய்மாமனின் நலனுக்காக புத பகவானை கும்பிடுவதும் வெகு சிறப்பு. புத பகவானின் இந்த காயத்ரி மந்திரத்தை கூறினால் புத பகவானின் ஆசி எல்லோருக்கும் கிடைக்கும். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. இதை தினசரி இந்த மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். புதன்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை சரஸ்வதி தேவிக்கும் உகந்த நேரம்தான். அந்த நேரத்தில் படிக்கும் குழந்தைகள் சரஸ்வதி தேவிக்கு விளக்கேற்றி பிரார்த்தனை செய்வது குழந்தைகள் படிப்புக்கு நல்லது. இந்த மூல மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வதியை நமக என்ற மூல மந்திரத்தை காலை மாலை இரு வேளைகளிலும் 108 முறை உச்சரிப்பது நன்மை தரும். தினமும் முடியாதவர்கள் புதன்கிழமைகளிலும் கும்பிட்டு சரஸ்வதி தேவியின் அருளை பெறலாம். நாளை விஸ்வாவசு ஆனி மாதம் 25ஆம் தேதி, ஜூலை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. நாளை சதுர்த்தசி காலை 2 மணியிலிருந்து 35 நிமிடம் வரை உள்ளன. நாளை நட்சத்திரம் மூலம். நாளை நாள் முழுவதும் மூல நட்சத்திரம் உள்ளன. நாளைய ராசி பலன் பார்க்கலாமா? மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு செலவு வரும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு தடங்கள் உண்டாகும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுகம் கிடைக்கும். கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பிரீதி உண்டாகும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு களிப்பு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தடை உண்டாகும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வரவு கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்பு பலமாகும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தாமதம் உண்டாகும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு சிக்கல் காணப்படுகிறது. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்பம் அதிகரிக்கும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம். நாளைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. வாழ்க வளமுடன் நலமுடன்.